அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். உபத்திரவத்தின் பாதையிலே நாம் நடந்தாலும் கர்த்தர் இருக்கிறார். துன்பத்தின் பாதையிலே நாம் நடந்தாலும் நம் சத்துருக்கள் நமக்கு ஒரு பெரிய குழியை தோண்டி வைத்து இதோ அதில் விழ வைத்தாலும் கூட தூக்கி எடுக்கிற தேவன் நம் தேவனாய் இருக்கிறார். ஆம் தேவஜனமே, யோசேப்பை தூக்கி எடுத்தார் அல்லவா? பாதாள குழி மாதிரி ஒரு பெரிய குழியிலே தள்ளி போட்டாலும் கூட இதோ கர்த்தர் அவனை தூக்கி எடுத்தது போல இதோ நம்மையும் கர்த்தர் தூக்கி எடுத்த தேவனாய் இருக்கிறார். இதோ சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற, நம்மை துன்பத்திலே நாம் மூழ்கிவிட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஆம், இருபத்தி மூன்றாவது சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறான் அல்லவா? தாவீதுக்கு எப்படிப்பட்ட உபத்திரவம்! தன் மாமனாரினால் அவனுக்கு துன்பம், தன்னுடைய மகனினால் அவனுக்கு துன்பம், எல்லா துன்பத்தின் நடுவிலும் கூட கர்த்தர் அவனை கைவிடவே இல்லை. அவனை எதிர்த்து வந்த பல ராஜாக்களுக்கு முன்பாக கர்த்தர் அவனை தலையை உயர்த்தினார். அது மாத்திரமல்ல, தன் கூடவே இருந்தவர்களுக்கு முன்பாகவும் அவர்கள் அவனை எதிர்த்த பொழுதும் கூட, அவர்கள் அவனை தூஷித்த பொழுதும் கூட கர்த்தர் அவனை கைவிடவில்லை. தேவஜனமே, அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். துன்பத்தின் நடுவிலே நீங்கள் நடக்கிறீர்களா? எனக்கு யாருமே இல்லையே, இந்த பிரச்சனையில எனக்கு யாருமே இல்லையே, உதவி செய்ய என்னை தூக்கிவிட ஒரு கை கொடுத்தால் போதுமே, ஒரு சின்ன உதவி செய்தால் போதுமே, இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்து விடுவேனே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்க்கிறீர்களா? உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய கரத்தை நீட்டுகிறார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் கரத்தை நீட்டுகிறார். ஞானத்தை கொடுக்கிறவர், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர், சுகத்தை கொடுக்கிறவர் அவரே உங்களுக்கு கையை நீட்டி உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறார், உங்களுக்கு உதவி செய்கிறார், உங்களை தூக்கி எடுக்கிறார். எனவே துன்பத்தை பார்த்து பயப்படாதிருங்கள். துன்பத்தின் மத்தியிலேயும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசியுங்கள். அவர் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே நிச்சயம் தேவன் நமக்காக எல்லா காரியங்களையும் இந்த மாதத்திலே செய்வார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்களை உயிர்ப்பியும். துன்பத்தின் நடுவில் நாங்கள் நடந்தாலும் துன்பத்தை நாங்கள் பார்க்காதபடிக்கு ராஜா, உம்முடைய உயிருள்ள வசனங்களை நாங்கள் நினைத்து பார்க்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.